எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் ஜனாதிபதி தேர்தல் வெற்றியை உறுதிப்படுத்துவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட மக்கள் அரண் மக்கள் சந்திப்பு மகியங்கனையில் இன்று பிற்பகல் நடைபெற்றது.
හෙට දින ඉතිහාසගතයි මේ ඇරඹුම. මගේ රට බලගන්වන්නට සැරසෙන්, දියුණුව යලි කැඳවන්නට සැරසෙන්.
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான லக்ஷ்மண் செனவிரத்ன, சமிந்த விஜயஸ்ரீ, பாராளுமன்ற உறுப்பினர் நயன வாசலதிலக்க உள்ளிட்ட பலர் இந்த மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டிருந்தனர். 220 லட்சம் மக்களை வெற்றியடைய செய்வதற்காக தாம் அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் இதன்போது வலியுறுத்தினார்.
කණ්ඩායමේ හොරු නෑ, කයිවාරුකාරයෝ නෑ.
எமது அணியில் திருடர்கள் இல்லை, வாய் சொல் வீரர்களும் இல்லை, பொய்யர்கள் இல்லை, ஊழல்வாதிகள் இல்லை. லஞ்சம் பெறும் அரசியல், ஊழல் மிக்க அரசியல் எம்மிடமில்லை. எமது அணியே நாட்டை கட்டியெழுப்பும். ஏன் பிரதமர் பதவி ஏற்கவில்லை என என்னிடம் கேட்கின்றனர். நண்பர்களே, அதனை நான் பெற்றிருந்தால் திருடர்களை காப்பாற்ற வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கும். ஊழல் மோசடி திருட்டினூடாக நாட்டை சீரழித்தவர்களை நான் பாதுகாக்க நேரிட்டிருக்கும். ஆகவே நினைவிற்கொள்ளுங்கள், நான் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி, தெரிவு செய்யப்பட்ட பிரதமர் அல்லது 225 பேரால் நியமிக்கப்படும் ஜனாதிபதியாக பதவியேற்பதற்கு நான் விரும்பவில்லை. 220 லட்சம் மக்கள் வழங்கும் சக்தி ஊடாக, மக்கள் ஆணை ஊடாக நாட்டின் தலைமை பொறுப்பை ஏற்பதே எனது விருப்பம் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் கூற விரும்புகிறேன். நாம் பாரிய நீர்ப்பாசன மறுசீரமைப்பு திட்டத்தை நாட்டின் நீர்ப்பாசன கட்டமைப்புக்குள் நடைமுறைப்படுத்துவோம். கூறும் விடயங்களை செய்ய முடியுமா என சிலர் கேட்க முடியும். நான் அவர்களுக்கு கூறுகிறேன், வங்குரோத்து அடைந்த நாட்டில் சிஸ்டம் சேஞ்ச் என கூறி பயனில்லை. அது கிராமங்களில் நகரங்களில் வாழும் மக்களின் பணப்பைக்கு தெரியும் சிஸ்டம் சேஞ்சாக இருக்க வேண்டும். வாய் சவாடல் சிஸ்டம் சேஞ்சினால் பலனில்லை. நன்கு நினைவிற்கொள்ளுங்கள், நாம் வழங்கும் சிஸ்டம் சேஞ்ச் உங்கள் பணப்பைக்கு, உங்கள் வயிற்றுக்கு, வாய்க்கு, இதயத்துக்கு தெரியும் சிஸ்டம் சேஞ்சையை நாம் நடைமுறைப்படுத்துவோம்.
ගන්න. අපි ලබා දෙන සිස්ටම් චේන්ජ් එක ඔබගේ මුදල් පසුම්බියට, ඔබගේ බඩට, කටට, හදවතට දැනෙන සිස්ටම් චේන්ජ් එකක් තමයි අපි ක්‍රියාත්මක කරන්නේ.